என்னடா என்ன தங்க அவர் தான் மானம் கெட்டு வந்திருக்காரு.
அண்ணா வந்தவர் யார்? மானம் கெட்ட மடத்துல வரலாமா?
மானம் கேட்டு வந்திருக்காரு.
நீ என்ன சொன்ன?
மான் வரலேன்ட்டு.
இந்த பிள்ளை என்ன சொல்லுச்சு?
மாநிலம் சொல்லியிருக்கோமா?
சரி,
எத்தனை நான் ஆடி காமிச்சேன், இப்ப பாடிய காமிச்சா அதோட மயங்கி
ஏய்
ஏய் பாடி காமிச்சே காத்துல பறந்து போயிட்டு வரைக்கும் பிடிக்க போயிட்டான்.
நிக்கிறாப்புல மனுஷன். பறந்து
வரவேற்பு கொடுத்தீங்களா?
ஆ நான் ஆ ஆ குர்ரா குர்ரா.
இப்ப தங்கச்சி கொடுக்க போறத பாரு. சத்தி வரவேற்பு கொடுப்போமா? ம், வருக. டேய் இருடா,
ஏய் ஏய் நான் சொல்லலாம் பெரிய சொர கொடுக்கேன்னு.
நீ விடுறா. டே அடே இங்க வா,
ஏய் ஊது சொரட்ட சும்மா இருக்க மாட்டேன்.
இப்ப என்ன மோதணுமா?
என்னடா
சரி விடு. இல்ல இது லைலாண்டு லோலர் மோதிக்குங்க விடுங்க எனக்கு.
இங்க வா, இங்க வா, இங்க வாடா.
ஏய் உன் கிரகம் உன்னோட முடியும் இருக்கு.
என்னடா?
வேற ஏதாவது வள்ளி புதுசா வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் மற.
சரி ஆமா இது லோலர் எனக்கு தெரியும்.
இதெல்லாம் வண்டி பழைய வண்டி, நான் பாத்துக்கிறேன்.
சரிடா இப்ப கூப்பிடுற. ஏ தள்ளி இல்லையா? சரியான ஆம்பளை இப்ப வாடி நீ பாப்பா கூப்பிடுற.
ஏய் ஏய் சொல்லிடு டிப்பரும் டார்ஸ்.
ஏ டிப்பரும் டாரஸ் மோத போகுது இப்ப. கூப்பிடுற நீ கூப்பிடுற கூப்பிடுற.
ஆ ஆ வண்டி ஓட்டு.
வருக.
நீ ஒண்ணும் பண்ண முடியாது எங்கே போய் ஏலா ஒன்னே
ஏய் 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 டேய் வண்டி ஓட்ட தெரியாதுல நம்மள ஓரத்துல இருந்து நிக்கிறேன் பாரு.
அடியா இங்க போனீங்கன்னா உன் முண்டை பஞ்சுரா இப்போ அங்கே அது தெரிஞ்சுக்க.
நான் நாங்களா தான் ஸ்டெப்னியை பிடிச்சி ஏறி ஓட்டி இருக்கு.
நான்
வணக்கத்துக்குரிய வழிபடுவரே வருக.
நானா என்ன ஸ்டெப்னி பிடிச்சோம் ஏறிடுவேன்.
நீ மயத்த புடுங்கு போடா வெட்டுப்பல.
நீ இப்ப ஏறத பார்த்தோம்ல, இப்ப பார்த்தோம்லடி.
அண்ணனை எப்படி எப்படிலாம் கேட்க முடியுமோ அப்படி இப்படிலாம் கேட்கிற.
நீ சொல்லு எனக்கு கிடைச்சதெல்லாம்.
நின்ன வரவேற்பு கொடுப்போம் இரு.
எனக்கு கிடைச்சதுல
இதுக்கு மேல நின்றாங்கன்னா இதுக்கு மேல அவ அக்கா தங்கச்சி ஊரம் சிலுக்கு.
ஏய் இரு எனக்கு கிடைச்ச
இருந்துட்டு போகுது. ஆனா உண்மையிலே எனக்கு கிடைச்சது இப்படி நொங்கு வண்டி, உனக்கு கிடைச்சது இப்படி டாரஸ். நீ நல்லா இருப்பே நல்லா இருப்பே நல்லா இருக்கப்பே.
ஏய் இங்க வா, நின்று வரவேற்பு கொடுக்கறத பாரு.
ஆமா
வணக்கத்துக்குரிய வணக்கத்துக்குரிய வருக. வில் எடுத்து விடு தலைமகனே வருக. தமிழ் சொல்லெடுத்து கவிப்பாடும் கலைமகனே சத்தி கலைமகனே வருக.
ஆ
எதுக்கு வந்தீர்? எதை
சவாச அத்த இன்னொரு ஏ இன்னொரு
அந்த பிள்ளை அது மாதிரி செஞ்சு. ஏ போ, நானே செஞ்சுட்டேன். அந்த
அந்த பிள்ளை
ப்ளீஸ் ப்ளீஸ்.
பிள்ளை செஞ்சு.
தூக்காதுமா. ஏய் அந்த பிள்ளை தூக்காதுமா. நீ
அந்த பிள்ளைக்கு இல்லம்மா, நீ நீ ஒரு வாட்டி செய்யுமா?
ஆ
எதுக்கு வந்தீர்? எதை தூக்க?
இல்ல இல்ல நீ ஏமாத்துற.
ஆ ஏய் இரு வரேன். நைவா போ.
நேத்து மாதிரி செய்யல, நைவா நைவா செய்யடா.
ஏய் இல்ல இல்ல நைவா இப்போ எதுக்கு நீ செம்ம
நான் அண்ணன் பார்க்கணும்.
எதுக்கு வந்தீர்? எதை
சூப்பர்ரா. இப்படி தங்க இப்படி தங்கச்சி அது அண்ணனை வச்சுக்கிட்டு தூக்குறவாரு.
ஏடா மானகட்டவன் என்ன ஒக்க வெக்கமா இல்ல? தங்கச்சி தூக்குறத நீ பார்த்துட்டு இருக்கேடா.
நீ எப்படி வெக்கம் கட்டவனா இருப்ப?
ஏய் மாப்பிள, ஏய் உன் தங்கச்சி சூப்பரியா.
சொல்லுப்பா ஊது சொல்லிட்டேன்.
ஏப்பா சொல்லுப்பா ஊது சுரட்ட.
ஏழை நீயா பேசுற, ஏன்டா சொல்லி கொடுக்குற பேசுற?
ஒரு மசுரும் தெரியாது உனக்கு.
சொந்த மூளை இல்லையா உனக்கு?
நீ போய் அந்த பிள்ளை வான்னு கூப்பிடுது, அங்க போய் ஏற முடியல, என்ன கிடைக்கு ஏறுற நீ?
ஏய் இப்ப நீ என்ன பண்ண?
நீ மைத்த புடுங்கின.
டேய் உனக்கு ஆக்கி தெரியாதா? அவர் சொல்லி சொல்லி கொடுத்து ஆக்கி சொல்லியா?
அவனுக்கு ஒன்றும் தெரியாது.
அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் நல்லா செய்வேன்.
நல்லா நல்லா எனக்கு வாயில வந்துடும்.
அதுல உண்மையா நல்லா செய்வேன். ஆள் ஆள் நல்லா பார்ப்பேன். ஆள் வராங்க
நீ நீ அண்ணனா நீ மாமாவா எனக்கு? நீ நீத
யாரு சில நேரத்துல நீ எனக்கு மாமாவோட வாக்குறீங்களா?
டியூட்டி போடுதுடா.
போயிட்டு போய்
ஏன்டா அப்படி வாயை கொடுத்து நீயே அசிங்கப்படுற ரொம்ப?
ஏ என்னைக்கு என்னைக்கு மானம் போச்சு அன்னைக்கு தான் நாடகத்துக்கு வந்த.
அது ஏன்கிட்ட.
நீ என்ன மானம் போறதுக்கு புதுசாக போக போகுது?
சரி நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க கிளம்புங்க.
சரிதா போயிட்டு வரேன் தா அத்தா எல்லாம் போயிட்டு வரேன்.
ஏய் எப்படா போவ?
ஏய் வள்ளியம்மா வள்ளியம்மா பரபரன்னு.
ஆமா அத்தா போயிட்டு வரேன். இது வரைக்கும் உங்க மனசு பொன்பரமா எது பேசினா மனசுங்க அத்தா போயிட்டு வரேன். அத்தா பொய் வரட்டி சொல்ல மாட்டேன், போலீஸுக்கும் போக மாட்டேன்.
ஏ போய் புரட்டு சொல்ல மாட்டேன், போலீஸுக்கு போக மாட்டேன்.
அத்தா முத்துமாரியம்மன் தானே சாமி. அத்தா நீ தெய்வமா உண்மையில இருந்தேன்னா என்னை சதி பண்ண நீயே கேளு.
டேய் டேய் இருடா டேய் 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 இருடா டேய் டேய் பூதிக்காலிக்கு ஜானு ஜானு டேய் வாடா. நீ நல்ல ஆம்பளை தானே, கடைசியில போறோம்ல இழுத்து போட்டு ஒரு குத்தாட்டம் அந்த பிள்ளை கையை பிடிச்சி போட்டு போட்டு போடா.
ஆமா ஆமா அப்படி சொல்லு. பொய் வரட்டி சொல்ல மாட்டேன், போலீஸுக்கு போக மாட்டேன். அடே அடிய நாசமா அத்தாவி சதி பண்றாங்க.
போடா காலையில் போடாங்கட்டு
போடா உக்காளி.
போடா, சுரட்டியா இருக்க.
வாடி போவோம்.
அத்தா உனக்கு ஏதாச்சும் ஆபத்துனா அண்ணேன்னு சொல்ல வேணாம், ஆண் மட்டும் சொல்லு, அண்ணன் வந்து நிப்பேன்.
எனக்கா போல என்ன அதுல போறேன்.
சரி வாடி போவோம். ஐயோ.
ஓடிக்கண்டா.
வாங்க பட்டுவரே, மானு தேடி வந்தேன்னு சொல்லுங்க. மான் எப்படி மான், எந்த மாதிரி மான், மானுக்குள்ள மகத்துவத்தை சொல்லுங்க. காவியங்கள், ஓவியங்களையும் சிறப்புகளையும்.
இத்தனை வனம் நாடி அழகான மான் ஒன்று வந்தது நிஜம் தானம்மா, அழகு பொக்கிசம் அது தானம்மா.
என்மான் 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 இத்தினை வனம் நாடி விரைந்தோடி மந்தமானை பிடித்து நீ தருவாயம்மா, பிடிக்க நீ சம்மதம் தருவாயம்மா.
கற்பனை கெட்டாத காவியமே எந்த கவிஞரும் போற்றுகின்ற ஓவியமே.
கற்பனை கெட்டாத காவியமானந்த கவியங்கள் போற்றிடும் அழகுள்ளமான்
இருப்பதை இல்லை இல்லை என்று சொல்லாதே வள்ளி, இருப்பதை இல்லை இல்லை என்று சொல்லாதே வேள்வி. மலைராஜன் மகளே கொஞ்சம் மனம் பையமா, எனதாசை மான் வள்ளி அழகான மான்.
அழகுள்ளமான் எனதாசைமான்.
கவிஞர்கள் போற்றுகின்ற காவியமா எந்தன் கற்பனையில் உதித்திட்ட ஓவியமா.
கவிஞர்கள் போற்றுகின்ற கவிமானமான் இந்த கற்பனை கெட்டாத காவியமான்.
இருப்பதை இல்லை இல்லை என்று சொல்லாதே வேள்வி மலைராஜன் மகளே கொஞ்சம் மனம் மையமா எனதாசை மான்வள்ளி அழகானமா.
எதனாசைமான் அழகுள்ளமான், எதாசைமான் அழகுள்ள மான்.
நாளைக்கு போற உள்ள கொஞ்சம் தொண்டை வேணும்.
அது முத்துமாரி பாத்துக்கிருவா.
சரி வாங்க மேடம். ஏன்னா முதல் கவலை அண்ணன் இருக்காங்க, இரண்டாவது கவலை தொழில் இருக்காங்க, மூன்றாவது கவலை இருக்கு. இந்த மூன்று பேர்த்து மீறி மான் வந்தாங்க தெரியல. ஆனா மான் ஒன்று வந்தோம், அந்த மான் இந்த வனத்துக்குள்ள இருக்கிறத உங்க பாக்குவது அப்படிதானே? அப்படிதானே?
ஆமா
சரி, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
புரியல,
மைக்கு நேரம் நின்னு பேசுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்டேன்.
வெள்ளிமலையில இருந்து வந்திருக்கேங்க.
எந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க?
வெள்ளிமலைக்கு
வெள்ளி மருந்து வேலை வைக்க எவ்வளவு காதம்னு சொல்லலாம்.
இருபது காத தூரம்
மாடு தேடி இருந்தீங்களா, துரத்து இருந்தீங்களா, விரட்டி வந்தீங்களா?
பிடிக்க வந்தேங்க.
பிடிக்க வந்த மான் அழகான மானா, அற்புதமான மானா, ஓவியமான மானா, உன்னதமான மானா?
ஆமாங்க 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 ஆமா ஆமா ஆமா.
நீங்க தான் பிடிக்கணுமா? நீங்க தான் அடிக்கணுமா? ஆனா இன்னும் இந்த நேரத்துல ஆமா போடுறதுக்கு ஒரு இழிச்சா பையன் வந்து நிக்கிறாரு.
ஆ நீ சொல்லுங்க.
அதான் இழிச்சாப்பன்னு சொல்லிட்டாங்கல்ல. மறுபடியும் சொல்லவா? அவருக்கு இன்னொரு தடவை சொன்னதா ரொம்ப பிடிக்குமா?
சரி, அப்ப நீங்க தான் பிடிக்கணுங்கிறீங்க.
ஆமா
சரி இருக்கட்டும். பரம்பரை வேட்டைக்காரா பஞ்சத்துக்கு வேட்டைக்காரா?
பரம்பரை வேட்டைங்க.
உங்க அப்பா என்ன பிடிச்சிருக்காரு?
எங்க அப்பா பெருங்கொண்ட வேட்டையாடி ஒரு காளையை பிடிச்சி வச்சு, எங்க அம்மா காளையை பிடிச்சி வச்சிருக்காங்க.
உங்க அம்மா என்ன பிடிச்சிருக்காங்க? உங்க அம்மா சிங்கத்தை பிடிச்சிருக்காங்க.
ஆமா.
தாபருங்க. சரி, உங்க அண்ணன் என்ன பிடிச்சிருக்காரு?
எங்க அண்ணன் எலியை பிடிச்சி வச்சிருக்காரு, புளியை பிடிச்சி வச்சிருக்காருங்க.
உங்க தம்பி என்ன பிடிச்சிருக்காரு? நீங்க என்ன பிடிச்சிருக்கீங்க?
ஏற்கனவே ஒரு மான் இருக்குங்க, இன்னொரு மான் அதுக்கு துணையா பிடிக்க வந்திருக்கேங்க.
ஏங்க ஒண்ணு வச்சிருக்கீங்க, எதுக்கு இன்னொன்னு ஆசைப்பட்டு வர்றீங்க?
ஒன்று பத்தலைங்க.
சரி, அப்ப நீங்க தான் பிடிக்கணும் வந்திருக்கீங்க.
ஆமா.
சரி, நெத்தியில போட்டிருக்கல பெயர் என்ன? பசுபதி பாசம் என்ற முப்பட்டை.
பட்டை. ஆமா.
கையில வச்சுக்க பேர் என்ன?
சிலிமுகம் என்ற அம்பு.
அம்புக்கு மறு பெயர் ஸ்ரீமுகம்.
ஆமா.
அதோட தன்மை என்னங்க?
கவரும் தன்மை உடையதுங்க.
என்னத்தை எதை வேணாலுமா நீங்க எதை காமிச்சாலும் கவரும்.
எல்லாத்தையும் நினைச்சதை கவருங்க. ஆமா.
என்ன வேடுவர் எப்படி இப்படி பொருட்களை கையில் வச்சுக்கல, அதை காமிச்சு மானை பிடிச்சிட்டு போயிருக்கலாம்ல.
ஏங்க மானை வந்து நான் தோலுக்கோ மாமிசத்துக்கோ கொம்புக்கோ ஆசைப்பட்டு நான் மானை பிடிக்க வரல.
சரி, கையால பிடிக்கணும் வந்திருக்கியா?
கையால் அணைச்சு கட்டி முத்தம் கொடுக்குறக்கா மானை பிடிக்க வந்திருக்கேன்.
என்ன விடுவரு? என்ன வள வச்சு பிடிக்கலாம், மானை பிடிக்கலாம், குழி வச்சு மான் பிடிக்கலாம், கைமானை கொண்டு காட்டு மானை பிடிக்கலாம், கண்ணி வைத்து மான் பிடிக்கலாம், மான் காட்டி கூடி மான் பிடிக்கலாம். அதான கையில தான் பிடிக்கணும் வந்திருக்கீங்க.
ஏங்க அது வந்து நம்ம மானை வந்து மாமிசத்துக்கோ மற்றதுக்கோ தேவைன்னா அந்த மாதிரி பிடிக்கலாம். வலை வச்சு பிடிச்சா ஊனமாயிரும், சிலை வச்சு பிடிச்சா ஏமாத்தின மாதிரி ஆயிரும், அம்பை வச்சு பிடிச்சோம்னா காயங்கள் ஏற்பட்டுரும்.
சரி சரி, ஏத்தா அவ்வளவுதான் முடிய போகுது.
அது மாதிரி இல்லாமல் கையால் பிடிச்சி கட்டி அணைத்து முத்தம் தரணும்.
மாலை போடும்போது இருங்க, போகாதீங்க. மாலை மதமும் உங்களோட ஆசீர்வாதம் வேணும். ஆமா
மானை கையால் பிடிக்கணும் தாங்க வந்திருக்கேன்.
சரி, கையில பிடிக்க முன்னு வந்திருக்கீங்க.
ஆமாம்
சரி பரவாயில்ல, திறமைக்கு பரிசு இருக்கணும். ஏன்னா திறமை இல்லாதவங்க அங்கம் இல்லாதவன் சங்கத்துக்கு வரக்கூடாதுன்ற மாதிரி அங்கம் இல்லாதவன் எங்கேயுமே வரக்கூடாது.
ஆமாம்.
ஆனா இப்படிப்பட்ட ஒரு அருமையான வேடுவர் வந்திருக்காரு. சிங்காரி சரக்கு, நல்ல சரக்கு,
நல்ல சரக்கு.
நல்ல சரக்கு.
சிங்கார ஒய்யார நட நடந்து வேட திறமல தட்டு வழி ஓடி வந்து ஓடி போச்சு மானுங்க உங்க முச்ச பாத்துங்க, ஓடி போச்சு மானுங்க உங்க முச்ச பாத்துங்க, வேற தேடி போய் திருடு ஓடி
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு
நான் பூப்படையாரு கிழக்கு முண்டாசு தலை சுத்தி இப்ப வந்தாராம் பலபோல. முண்டாசு தலை சுத்தி இப்ப வந்தாராம் பலபோல. மெட்டார வெறுவாய இப்ப திண்டாட்டம் போட்டு நின்னு மதிக்கிறேன் உங்களை, மதிக்கிறேன் மதிக்கிறேன் உங்களை மதிக்கிறேன். மானமுள்ள மானுங்க அதை பிடிக்க உங்களுக்கு தகுதி இங்க இல்லை. செத்த பம்ப மத்த கம்பா திருப்பி திருப்பி அடி சிங்காரம் வெள்ளாடி விரட்டி வந்து சும்மா வெறுங்கையா வீசுறாரு.
போறா போறா
வெள்ளாடி விரட்டி வந்து சும்மா வெறுங்கையா வீசுறாரு. பல அம்போடு அதை பிடிக்க சில வம்புகளை தேடுறாரு. வரலங்க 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 உங்க மணி வரலங்க. சத்தியமா சொல்லுங்க கேளு இங்க வந்துச்சா நிச்சயமா அதை பிடிக்க உங்களால பிடிச்ச செத்த பம்ப மத்த கம்பா திருப்பி திருப்பி அடி சிங்கார ஒய்யார நட நடந்து வேட திருப்பி வழி ஓடி வந்து.
வேடுவர்க்கு வேடுவர் நானே, வித்தகர் என்ன திடுவேனே, என்றைக்கும் நான் தானம்மா இளைஞனின் நாட்டில் ஓ குன்றத்தார் என்பாரம்மா அறிஞரின் பாட்டில். வேடுவர்க்கு வேடுவர் நானே, வித்தகர் என திடுவேனே, என்றைக்கும் நான் தானம்மா தலைவனின் நாட்டில் ஓ குன்றத்தார் என்பாரம்மா அறிஞரின்.
தலைவன் நாட்டில்.
கோடி கொடி புடிச்சிருக்கிற குமரனை வணங்கும் கோதவள்ளி உனக்கு இருக்கிற குணம் தன்னை மறந்து.
ஏ அம்மா ஏ வள்ளி கொடுமா விடிஞ்சு போச்சு.
கொடி கொடி புடிச்சிருக்கிற குமரனை வணங்கும் கோதவள்ளி உனக்கு இருக்கிற குணம் தன்னை மறந்து நான் இல்லை என்று என உரைக்கும் வித்தார முறையா சில நேரத்தில முறைக்கிறையே என்ன விஷயமா. சுட்டி பொண்ணு சுட்டி பொண்ணு சுட்டி பொண்ணு வள்ளி என்று பெயர் வாங்கவா, இஷ்டம் வச்சு என் மானுக்கும் இடம் காட்டமா. வேடுவர்க்கு
நீங்கள் தேடி வந்த உண்மை என்பானா, வந்திருந்த இல்லை என்பேனா, என்றைக்குமே நான் தான் ஐயா தலைவி என்பார்கள்.
என்னைக்குமே நான் தான் ஐயா தலைவன் என்பார்கள்.
உந்தல் முகம் கடுகடுக்குது எனக்கு முன்னாலே, ஒரு முறை அனுசரிப்பது எது விதத்தாலே.
ஏ அம்மா, ஏ வள்ளி, ஏ வள்ளி, வள்ளி, வள்ளி.
முகம் கடுகடுக்குது எனக்கு முன்னாலே, ஒரு முறை அனுசரிப்பது எது விதத்தாலே. மான் இல்லை என்று என பிடிக்கும் முத்தாரம் இறையா, சில நேரத்திலே முறைக்கிறையே என்ன விஜயமா. குட்டி பொண்ணு வள்ளி என்று பெயர் வாங்கவா, முத்தமிச்சு உன்மானுக்கும் இடம் காட்டம்மா. வேடுவர்க்கு வேடுவரானே வித்தகரை நிறுத்திடுவேனே, என்றைக்கும் நான் தான் அம்மா தலைவனின் நாட்டில். ஓ குற்றத்தாரின் பாரம்மா அறிஞரின் பாட்டில்.
சேருவாரோட சேர்ந்தா நான் அதை சொல்லடா, நீ வேற சுப்பல அதை சொல்ல.
என்னைக்குமே சேர்வாரோட தான் சேரணும்.
ஆ பாருங்க, எதை சொல்றேன், இப்படி சேர்வாரோட சேரணும். அப்பதான் நமக்கு நூறு அறிவாளி இருக்கிற இடத்துல ஒரு முட்டாளை கொண்டு நிற்பனா என்ன பண்ணுவாங்க?
தேத்திரலாம்.
நூறு அறிவாளியும் சேர்த்து ஒரு முட்டாளை திருத்திடுவாங்க. ஆனா நூறு முட்டாள் இருக்க இடத்துல ஒரு அறிவாளியை கொண்டு போய் நிப்பாட்டுங்க,
அவனை குழப்பி விட்டுருவேன்.
அவனே
அம்புடி சேர்த்து முட்டாளாகிடுவாங்க.
அவன் சர்வ புதி ஆயிடுவேன்.
முட்டாளாக்கி விட்டுருவாங்க.
அதனாலதான் இப்படி சேர்ந்தா வரும்ன்று. அன்னைக்கு பத்தி அவ்வளோ சர்வம் புதியா இருந்துச்சு. ஆமா பாருங்க வேடுவரே, நேரம் ஆயிடுச்சு, காலதாமதம்.
சொல்லுங்க. காரிய கேடு.
ஏன்னா இந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம் முடித்து இருக்க நேரம்.
ஆமா ஆமா
ஏன்னா இந்த நேரத்துல இருந்து ஒரு பெண்ணு பிள்ளை பொம்பளை பிள்ளை வாயால இல்லை இல்லைன்னு வரக்கூடாது. இப்போ பாருங்க, வீட்டில் ஒரு கணவனோ வீட்டை விட்டு வெளியே போகும்போது, ஒரு பிள்ளையை விட்டு வெளியே போகும்போது வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லக்கூடாது? அரிசியில் வாங்கிட்டு வாங்க, உப்பு இல்லை வாங்கிட்டு வாங்க, சர்க்கரையில் வாங்கிட்டு வாங்க, மஞ்சள் இல்லை வாங்கிட்டு சொல்லக்கூடாது. அரிசி இன்னைக்கு சமைக்கிறதுக்கு நாளைக்கு வேணும், உப்பு இன்னைக்கு இருக்கு நாளைக்கு வேணும், அப்படி இருக்கு இருக்கணும். ஏன்னா அதெல்லாம் மகாலட்சுமிக்கு அம்சமான பொருள். பெண்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய இடம் எதுனா சமையலறை. அங்கதான் மகாலட்சுமி குடிகொண்டிருக்கா. அதனால இடம் என்னோட இடம், மான் உங்க மான், என் இடத்துக்குள்ளதான் உங்க மான் இருக்குன்னா மானுக்குள்ள அங்க லட்சணம் அடையாளம் தெரியுமா?
சொல்றேன்.
இல்ல சவுடால சொல்றேங்கிறாரு.
சொன்னா புடிச்சுக்கலாம்ல மானா?
நீங்க சொல்லி மட்டும் பாருங்க, பிடிக்கிறதுக்கு நான் அனுமதி தரேன்.
சரி. தாயாத கானகத்தே
காயாத கானகத்தே
நின்றுள்ள
காயாத கானகத்தே
நின்றுலாவும் நற்காரிகையே மேயாத
மேயாதமான் நான், ஆ, இது மேயாத மான்.
மேயாதமான்
மேயாதமான்
மேயாதமான் மேயாதமான். காணக்குறவர் கண்மணி இளவர காண குயிலின் நிகழ்வுடையது.
காண குறவர் கண்மணி என காண குயில் நிகழ்வுடையது.
காணக்குறவர் கண்மணி இளவர காண குயிலின் நிகழ்வுடையது. மேயாதமான்
காண குறவர் கண்மணி இளவர் காண குறவர் கண்மணி எனவர் காண குயில் நிகழ்வுடையது. மேயாதமான்.
தேனும் பாலும் திருமாவும் தின்பதனால் ஒரு புல்லரு போதும் மேயாதமான்.
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதாம் ஒரு புல்லொரு போதும் மேயாதமான்.
தேனும் பாலும் தினிமாவும் தின்பதனால் ஒரு புல்லரு போதும் மேயாதமான்.
தேனும் பாகும் தினைமாவும் தேனும் பாகும் தினைமாவும் தின்பதெல்லாம் ஒரு புல்லொரு மேயாதமான்.
அடிபெருத்து நுடி சிரித்து முடிகருத்து அடிபெருத்து நுடி சிரித்து கொம்புள்ளமான்.
அடிபெருத்து முனி சிறுத்து நுனி கருத்து அடிபெருத்து முனி சிறுத்து நுனி கருத்து கொம்புள்ளமான்.
சாயா
சாயாறு
சாயாத கொம்புரண்டிருந்தாலும்
கொம்புரண்டிருந்தாலும்
தன் தலை நிமிர்ந்து பாயாத மானே, தலை நிமிர்ந்து பாயாத மானே, மான்வர கண்டதுண்டோ
இங்கே மான் வர கண்டதுண்டோ
பதுபோல் போன்ற நல்மேனி
போன்ற நல்மேனி
பூமிதானில் துலங்கிய அழகிய மான்வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
மானுக்குள்ள அங்கலட்சணம் மடைமலைகள் மானை தேடி வந்த மாதிரி ஏதோ ஒரு மங்கைக்குள்ள அடையாள மாதிரி. யார் அவள்?
எவே மான தேடி வந்த உன்னை தாம தேடி வந்தேன்.
எவனை தேடி?
ஆற்றங்கரை ஓரத்திலே அன்று வந்த பருவமா, அழகழகாய் ஆடை கட்டி பழக வந்த பருவமா.
எவன் தேடி வந்த?
அப்படி ஆத்தங்கர ஓரத்திலே அன்று நிற்கே உருவமா, அழகழகாடகிட்டி பழக வந்த பருவமா.
நாங்களாம் ஆடி பார்த்ததுறீங்களே, எல்லாம் பாத்துறீங்க. இப்ப இந்த ஆள் ஆடணும்ல, ஆட சொல்லுங்க, கண்டிப்பா ஆடணும். ஆத்தங்கர ஓரத்திலே அந்த வந்த
தொங்குடா தொங்குடா.
ஆத்தங்கர போரத்திலே அங்கு நிற்கி உருவமா, அழகழகாடு கட்டி பழக வந்த பருவமா, நேற்றிரவு வந்தவளா நிறைஞ்ச இன்பம் தந்தவளா, அவளா இவன் நினைச்சு அழகு.
அவருக்கு வாங்க டே அண்ணா.
எப்பதான் கூப்பிட்டு அண்ணன் அண்ணன்
ஏ இங்கிட்டு விலகு, இங்கிட்டு விலகுவேன், இங்கிட்டு விலகுவேன். மாப்பிள்ள இங்க வாங்க, அழகு கண்ணை மறைக்குதுங்க, வாங்க மைக்கு வாங்க. மாப்பிள்ள என்ன தார் ரோட்ல விளையாட்டு சொல்றீங்களா?
மச்சான்.
ஏ இங்க
எங்க அண்ணன் ஏரியா அண்ணன் தம்பி ஏழு பேரு. முத வந்தவன் வீரத்தேவன். இப்ப வந்திருக்கேன்னா கிள்ளி வளவே, கிள்ளி வளவே.
என்ன வளவே நீங்க தானே?
நான் எங்க அப்பா மாதிரி, இந்த பிள்ளை எங்க ஆத்தா மாதிரி.
பல்லு மட்டும் தானே வெளியே தெரியுது.
என் மூடியா முத ஒய்யும் அடங்கவே எனக்கு கேவலப்படுத்தி ஆகணும்.
ஆனா உன்னை பார்த்து சிரிச்ச ஊர் இந்த ஊர் தான்.
இங்க இங்க பாரு, உங்க அண்ணன் சமையல் மாஸ்டர் சமையல் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன் ரெடியா.
என்னைய பார்த்து ஊரே ஊரே என் பொழப்பு இப்படி சிரியா சிரிக்குதேத்தா.
அதான் சொல்லுவான, உன்னை பார்த்து சிரிக்காத வாழை இல்லைன்னு.
மாப்பிள கருப்பெல்லாம் கொழுப்பியா.
சிரிக்க வைக்கிறதே நம்ம வேலைய. நீ மூடியா முத
எந்த குறையா இருந்தாலும் முருகனோட கடன் இருக்க. முருகா, மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு,
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்,
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தளம் மேளம் மேளம் முரசொலிக்க வரிசங்கள் எல்லாம் இசை ஒலிக்க,
முழங்கட்ட முழங்கட்ட
மத்தளம் மேளம் முரசொலிக்க வரிசங்கள் எல்லாம் இசை ஒலிக்க,
கைத்தளம் நீ பற்றே கனவு கண்டேன்.
கனவு கண்டே கைத்தளம் நான் தளம் நான் கனவு கண்டேன் கனவு மனம் படைத்தேன் மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, கந்தனுக்கு கடம்பனுக்கு வேல்வேல்,
அரோகரா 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 அரோக
நீ ரொம்ப நடிக்காத, சுண்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
கந்தனுக்கு கடம்பனுக்கு வே
அரோகரா. அரோ. இவன் ஈம அடங்காதடா அவங்களுக்கு. நான் ஆடுனா மட்டும் பொசு பொசுன்னு வந்துடும் அவங்களுக்கு.
சுவாமி எனக்கு வரம் கொடுக்கணும் சாமி.
ஆ?
இரண்டு வரம் வேணும்.
ஆமா, நீ
என்ன வர வேண்டும்?
முதல் வரம் என்னவென்றால், இங்க இருக்கக்கூடிய ஆண்களுக்கோ பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ எந்த நோய் நொடியும் இல்லாமல் செல்வ செழிப்பாக இந்த கிராமம் வளர வேண்டும், வாழ்த்து கொடுக்கணும்.
அப்படியே ஆகட்டும்.
இரண்டாவது வரம், தாரத்தில் முதலமாக உலகத்தோர் அனைவரும் தெய்வான வள்ளி என்று உச்சரிக்காமல் வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வம் என்று உச்சரிக்க வேண்டும்.
ஏத்தா முருகன் கிரீடத்தை பார்த்தா என்னமோ அழகுற திரி எடுக்கிற மாதிரில தான் இருக்கு.
டேய் பூதகாளி.
பூத காலி மாதிரி இருக்கு.
இனிமே இனிமே அவனுக்கு நாடகம் கொடுக்காதீங்க.
என்ன என்னடா
ஆமா, வருஷத்துக்கு ஒரு நாடகம் கொடுக்குறியா? கொடுத்தான்னு கொடுக்காட்டான்னு.
அவன் முகரிக்கு
ஏய், உன் முகரைக்கு நாடகம் கொடுக்கறது பெரிய விஷயம். இதுல வேற ஒரு புதிய
அதான்
இந்த கிரீடம் தான் நல்லா இருக்கு உனக்கு.
உண்மையா இல்லை.
மொத வச்சிருந்த கூட நல்லா இல்ல.
சொல்லுங்க.
சுவாமி வரம் கொடுக்குறீங்களா?
கேட்ட ரெண்டு வாரம் வாங்கிக்கோங்க.
பொம்பளைங்களை குழவை கொடுக்கத்தா, ஆம்பளை பிள்ளைங்களை விசில் அடிக்க கை தட்டுங்க.
பூ போடுங்க. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்,
இந்த ஊரு செழிக்க வேணும். ஞான தங்கமே பட்டி வருக வேணும், பால் பானை பங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பார்ப்பன பொங்க வேணும், கூத்து
பெருக வேணும் ஞான தங்கமே.
வாழ
பவமான சுதடு பட்டி
வாழாதே வினதமுடனே ஸ்ரீராம ரூபமுடனே நித்ய ஜெய மங்கள
ராஜீவ நயன தியாக
ராஜாதி ராஜமுடன்
ராகராஜாதி ராஜனுடனே
ஸ்ரீராம ரூபமுடனே நித்ய ஜெய
நித்திய ஜெயமங்களோ மங்களம். தவ திரு சங்கரதாஸ் சுவாமி நாமோ.
வாழ்க வாழ்க வாழ்க. ஏத்தா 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 கொஞ்சம் பொறுங்க. நீங்க தானே முருகனுக்கு வள்ளி கல்யாணம் பண்ணி வச்சீங்க, பூவெல்லாம் போட்டு ஆசீர்வாதம் பண்ணீங்கல்ல, யாரு மொய் எழுதுவா? ஏ காசு இல்லைன்னா க சங்கலி எங்களுக்கு தோடு கூட கழட்டி கொடுத்துட்டு போங்க, தங்கச்சிக்கு போட்டு விட்டு போறேன். தர மாட்டீங்களா? ஏன் முண்டா நீ போ, நான் காசு எடுக்கிறீங்க வைக்க. ஏத்தா இன்னொரு முக்கியமான அறிவிப்பு, விழா கமிட்டி சொல்ல சொன்னாங்க.
மாப்பிள.
நாடு நல்லபடியா நாடு நல்லா இருந்துச்சு ஏத்தா.